Hi friends, welcome to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம உடலுக்கு ஒரு சத்தான பாரம்பரியமான உளுந்து கஞ்சி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வாரத்தில் ரெண்டு அல்லது மூணு தடவை இந்த உளுந்து கஞ்சி செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம எலும்புகள் ரொம்ப வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. முக்கியமாக பெண்களுக்கு, குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். Welcome to Arockiam Samayal. இந்த உளுந்தங்கஞ்சி செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து மாவு எடுத்திருக்கேங்க. நான் ஏற்கனவே கருப்பு உளுந்தை நல்லா கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். இந்த மாவை ஒரு கடாயில் வறுத்து எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சு நல்லா வறுத்து விடுங்க. இது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நல்லா கமகமன்ற வாசனை வருங்க. அந்த மாதிரி வந்த உடனேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுருங்க. இப்போ மாவு நல்லா வறுபட்டுருச்சுங்க, ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாங்க. நம்ம கஞ்சி செய்கிறதுக்கு முன்னால் மாவை நல்லா கரைச்சி வச்சிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் மாவை ஃபஸ்ட்டே கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கஞ்சியை வந்து தண்ணியை கொதிக்க வச்சு இந்த மாவை ஊற்றி கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இதை இப்படியே வச்சுருங்க, இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. நான் வந்து ஒரு அகலமான கடாய் எடுத்திருக்கேன். இந்த கடாயில் நம்ம மாவு அளந்து எடுத்த அதே கப்பில் ஒரு ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கைவிடாமல் கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தாங்க நமக்கு கட்டி இல்லாமல் கஞ்சி இருக்கும். அப்படி இல்லைன்னா உருண்டை உருண்டையாக ஆயிரும். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை சிம்மிலேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் வேகும். இல்லைன்னா மாவு வந்து வேகாமல் பச்சையாக இருக்கும். அதனால் நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் சர்க்கரையெல்லாம் போட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்து நம்ம சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள் எல்லாருமே வேண்டாம் அப்படின்னு சொல்லாமல் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா கொதித்து வெந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. நாட்டு சர்க்கரை மாவு அளந்தெடுத்த அதே கப்பில் அரை கப் எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா சர்க்கரை வந்து அதிகமாக சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. மறுபடியும் நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நம்ம இனிப்பு எல்லாம் போட்டு செய்கிறதுனால இதை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. எப்போயெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மாதிரி உளுந்தை வச்சு கஞ்சியோ களியோ உளுந்து உருண்டையோ எப்படியோ நீங்கள் இந்த உளுந்தை சேர்த்துக்கங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே உளுந்து உருண்டையெல்லாம் செஞ்சு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வாசனைக்கு ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நட்ஸு, முந்திரி பருப்பு கொஞ்சம், பாதாம் பருப்பு கொஞ்சம் உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இறக்க போகும்போது கொஞ்சம் தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம இறக்க போகும்போது போட்டோம்னா போதும். இதெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு கஞ்சி நல்லா கொதித்து வெந்துருச்சுங்க. இதில் இப்போ கொஞ்சம் தேங்காய் மட்டும் போட்டுக்கலாங்க. தேங்காயை நல்லா துருவிட்டு போட்டுக்கோங்க. தேங்காய் சாப்பிட பிடிக்கும்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாங்க. அதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம ஒரு டம்ளரில் ஊற்றி சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஒரு சுவையான உளுந்து கஞ்சி நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் Arockiam Samayal subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் Arockiam Samayal subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.